கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி வனச்சரகத்திற்கு உட்பட்ட தெல்லாந்தி ஊராட்சி தாடகை மலை அடிவாரத்தில் சீதப்பால் பகுதியில் புகுந்த யானை கூட்டம் சுமார் மூன்று ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டிருந்த வாழை மற்றும் தென்னை மரங்களை முற்றிலும் அழித்து சேதப்படுத்தியது. இந்த பகுதியில் உள்ள உடையார்கோணம், தெல்லாந்தி உள்ளிட்ட மலையோர கிராமங்களில் பெரும்பான்மையான விவசாயிகள் வாழை சாகுபடியில் ஈடுபட்டுள்ளனர். விவசாயிகள் வளர்த்து வந்த வாழை மரங்கள் தற்பொழுது மூன்று மாத வளர்ச்சியில் இருந்த நிலையில் நேற்று மாலை மலையிலிருந்து வெளியே வந்த யானைகள் இந்த தோட்டங்களில் புகுந்து வாழைகள் மற்றும் தென்னை மரங்களை சேதப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான இழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து உடனடியாக கன்னியாகுமரி தொகுதி எம்எல்ஏ தளவாய் சுந்தரம் சம்பவ இடத்திற்கு சென்று நேரில் பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஆறுதல் கூறினார். மேலும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழக அரசு உரிய நிவாரணம் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார்கள். முன்னதாக பலத்த மழையால் வாழை மரங்கள் விழுந்ததன் பின்னர் தற்பொழுது யானை கூட்டம் தாக்கியதால் விவசாயிகள் மிகுந்த சோகத்திலும் பொருளாதார இழப்பிலும் ஆழ்ந்துள்ளனர்.
இப்பொழுது இங்கே பேச்சிப்பாறையிலிருந்து வரக்கூடிய இந்த ஆற்று நீர் நமது தெள்ளாந்தி பக்கத்தில் ஒரு பெரிய பாலம் இருக்கிறது. அந்த பாலத்தின் வழியாக இங்கே இப்பொழுது தெள்ளாந்தியிலே இந்த யானை இறங்கியிருக்கிறது. இது சம்பந்தமாக வனத்துறை அதிகாரியிடம் பேசி, பொதுப்பணித்துறை நிர்வாகத்துடன் பேசி அந்த பாலத்தை எப்படி அடைப்பது என்பதற்கு முயற்சி செய்வோம். அதுபோக அரசாங்கத்தின் சார்பாக ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மூலமாக இவர்களுக்கு சிறிய தொகை கொடுக்கப்படும். மேலால் யானை இந்த பகுதியில் வராமல் இருப்பதற்கு வனத்துறையும் அதேபோல் இருக்கக்கூடிய பொதுமக்களும் இதே போன்ற பாட்டக்காரர்களாக இருக்கிறார்கள். பல்வேறு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கையின் அடிப்படையில் இந்த பாலத்தில் யானை வராமல் தடுப்பு சுவர் எப்படி அமைக்கலாம் என்பதை பற்றி நீர்வள ஆதாரத்துறை அதிகாரியிடமும் மாவட்ட நிர்வாகத்திடம் மாவட்ட வனத்துறையிடம் சொல்லி நடவடிக்கை எடுக்கப்படும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.